வணக்கம், நான் வைரமுத்து. இப்போ நம்ம நண்பர்கள், உறவினர்கள், நம்மளை சுற்றி உள்ளவங்க, மூத்தவங்க, இளையவங்க ஒரு கேள்வி கேட்கறது, அதாவது கேட்குறாங்க. எப்படின்னா, வேறு மாற்றுக் கட்சியை ஆதரிக்கிறவங்களா இருக்கிறாங்க, களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்களான்னு தெரில. இப்போ தவெக அந்த மாதிரி கட்சிகள் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ நம்மகிட்ட வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து அது சரியில்லை, இது சரியில்லை, சீமான் இதுக்கு அப்படி பேசினாரு, இப்படி பேசினாரு, விவாதம் வைக்கிறாங்க. ஓகே, நம்ம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், பதில் சொல்கிறோம். நாகரிகமான முறையில் கேட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. உடனே விஜயலட்சுமி யாரு, அண்ணி விஜயலட்சுமி என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க அண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தரக்குறைவான ஒரு விவாதத்தை கையில் எடுக்கிறாங்க. இப்போ நாங்கள் அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறோன்னா, நாங்கள் சீமான் ஒன்று என் சொந்தக்காரன், எனக்கு வந்து ரொம்ப எனக்கு என்ன சொல்ல, ஏதோ ஒரு வகையில் உறவு முறை, பொண்ணு கொடுத்தவர், அந்த மாதிரி நாங்கள் சொல்லி போய் ஆதரிக்கலை, சரிங்களா? என்ன செஞ்சாலும் முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தலையெழுத்து கிடையாது. அதுல இருந்து நாங்கள் பத்து ரூபா லாபத்துக்கு வேலை செஞ்சோம்னா நீங்கள் சொல்றது சொல்லலாம், சரிங்களா? திரும்ப நான் சொல்கிறேன், பத்து ரூபா காசை போட வேணா செய்வோம். நான் இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லுவோம். இந்த மாதிரி விமர்சனம் வரும்போது நாங்கள் சொல்லுவோம். என்னன்னா, அண்ணன் வந்து கொள்கையை வகுத்து நிற்கிறாரு, ஒரு கொள்கையை வகுத்துறாரு. அதாவது இங்க இருக்கக்கூடிய மொத்த அரசியலும் சரியில்லை. அதாவது விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு, சீமான் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து நிப்பாட்டுறீங்க. கடைசியா அறிவுபூர்வமா கேட்கறதா நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல சொல்றேன். அதாவது இன்னைக்கு திமுக ஓட்டு போட முடியுமா? அதிமுக ஓட்டு போட முடியுமா? லஞ்சம் ஊழல் உங்களுக்கு தெரியாது. அரசியல்னா எவ்வளவு கேவலமா இருக்குதுன்னு. இருட்டுக்குள்ள போய் ஓட்டு கேட்கறதும், காசு கொடுக்கறதும், சரக்கு வாங்கி கொடுக்கறதும், உங்களுக்கு திரும்ப திரும்ப பத்து பதினஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் உரைக்க மாட்டேங்குது. திரும்பியும் சொல்றேன், இந்த தேர்தல் நேரத்தை மட்டும் சொன்னா உங்களுக்கு வேடிக்கையா போயிடும். நீங்க ஏன் என்ன பண்ணிட்டு கட்சி அப்படின்னு சொல்றது கேட்கறதுக்காக சொல்றேன். திரும்பவும் இப்படி மோசமான கட்சியா இருந்ததை, அதாவது ஒரு ஒரு அரசியல் கட்சியோட சேர்ந்து தான் நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிற சூழல் இன்னைக்கு இருக்குது. அதிகாரம் தப்பான உங்க கையில இருக்கிறனால உங்களுக்கு ஏதாவது ரெக்கமெண்டேஷன், அப்புறம் ரெக்கமெண்டேஷன் போகும்போது அவனுக்கு ஏதாவது கையில காசு கொடுக்கணும். இப்படி அரசியல் சூழல் சரியில்லாம இருக்கும்போது நீங்க பாதிக்கப்படும் சூழல்ல கூட ஒரு மெடிக்கல் உதவி கிடைக்க மாட்டேங்குது. இல்ல ஒரு ஒரு ஆள் அடிக்கிறான், ஒரு ஆள் கையை ஒரு சண்டை வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா கூட ஒரு கை ஓங்கி ஒரு கை தாழ்ந்திருக்கும் போது பணம் இருக்கிற வேண்டாம் தான் இன்னைக்கு வந்து வாழ முடியும் அப்படிங்கிற சூழல் வருது. அந்த மாதிரி ஒரு அராஜக போக்கு, மோசமான அரசியல் நடக்குது. தேர்தலில் ஓட்டு கேட்கும் போதே தெரியும் அவங்க நாகரிகம் என்னன்னு. இவ்வளவு படிச்சிருக்கீங்க, நல்லா தொழில் பார்க்குறீங்க, நல்லா முன்னேறின சமூகம், முன்னேற, அதாவது ஒரு தலைமையில நம்ம அப்பா காலத்துல இருந்து நம்ம முன்னேறி இருக்கோம். அப்படி இருந்துமே இந்த கன்றாவியான அரசியல் நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கிங்க. தேர்தல் நடக்க வரைக்கும் வேடிக்கை பார்க்கிங்க. எந்த எதிர்ப்பையும் நீங்க பதிவு செஞ்சது கிடையாது. யாரு என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற நீங்க, உங்களை தான் சொல்றேன். எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ணது கிடையாது. ஒரு அராஜக போக்கு நடக்குது, ஒரு அட்டுழியம் நடக்குது. இதுக்கு வந்து நம்ம நம்மளால முடிஞ்ச, அதாவது நம்ம தலைமுறைக்கு ஏதாவது மாத்துறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு துப்புனதுக்கு மண்ணி போடுவான்னு கூட ஒரு ஒரு இதை எடுத்து வைக்க மாட்டீங்க. ஆனா அறிவுபூர்வமா நினைச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி என்ன என்ன கிழிச்சிருச்சு, நாம் தமிழ் சீமான் என்ன கிழிச்சிட்டாருன்னு சொல்றீங்க. இந்த இருக்கிற அரசியலை முற்று முழுதா துடை தெரிஞ்சுட்டு நான் எத்தனை வாட்டினாலும் சொல்லுவேன். அதாவது சரியா செய்யறதுனால நாங்க தைரியமா சொல்லுவோம், சரிங்களா? நானும் அண்ணன் சீமானை விமர்சிச்சவன் தான். இந்து மதத்தை பத்தி தப்பா பேசியிருக்க காணொலிகளை பார்க்கும்போது விமர்சிச்சவன் தான். ஆனா அவர் யாரு, எதுக்காக இப்படி பேசினாரு, சரி இப்ப இந்த காலகட்டத்தில் யார் அதை பரப்புறா அப்படிங்கிறது தெரியும் போது எனக்குள்ள விழிப்புணர்வு. அவர் அவர் ஒரு தமிழ் தேசிய தளத்துல இயங்குறாரு. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு அமைப்பை கட்டி அதுக்கடுத்து கட்சியா மாத்தி பயணிக்கிறாங்க. அவங்க எந்த இடத்துல கட்சி தொடங்குறாங்க நல்லா கேட்டுக்கோங்க, விமர்சிக்கிற உங்களுக்கு தான் அந்த பதில், சரிங்களா? எந்த இடத்துல கட்சி தொடங்குறாங்கன்னா, ஈழத்துல படுகொலை நடக்குது. ஈழ படுகொலை நடக்கும்போது வேற வழி இல்லாம இங்க கட்சி இங்க வந்து கதறி துடிக்கிறாங்க. நம்ம தொப்புள் கொடி உறவுகள் கொல்லப்படும் போது இங்க உள்ள அதிகாரத்துல இருக்கிற டிஎம்கேயும் காங்கிரஸும் அதை வேடிக்கை பார்க்குது. காங்கிரஸ் நடத்துதுன்னு அது உடந்தையா இருக்குது, நடத்துது அந்த போற முன்னின்று அதுக்கு உடந்தையா இருந்தது டிஎம்கே. அப்ப இந்த இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கையில இவங்க வந்து அதிகாரம் இல்லாதவங்க ஓடி ஓடி உதவி கேட்கறாங்க. அப்ப கேட்கும்போது யாருமே உதவிக்கு வரல. அப்படிங்கிற பட்சத்துலதான் இந்த ஒரு அமைப்பை தொடங்கணும், தமிழ் தேசிய அமைப்பை. சும்மா பேசிக்கிட்டு இருந்தா அவங்க அவனுக்கு ஒரு தனி குடும்பம் இருக்கு, அவனுக்கு தனி தொழில் இருக்குது, எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான். சரிங்களா? நம்மள மாதிரி தான் அவனும் ரத்தமும் சதையுமா உள்ளவன் தான். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு சிந்தனை வருது. இன்னொன்று நல்லா கேட்டுக்கோங்க, சில நூறு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு அமைப்பை கட்டும்போது இன்னைக்கு இருக்க டிஎம்கே ஏடிஎம்கே கவர்மெண்ட்டை எதிர்த்து அரசியலில் நிற்க முடியுமா? ஒரு ஒரு எலெக்ஷனை சந்திக்க முடியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பயணிக்க முடியுமா? கேண்டிடேட் நிப்பாட்ட முடியுமான்னு கூட நமக்கு யோசிக்க கூட முடியாது. ஒன்றும் இல்லாம ஒரு கட்சியா, ஒரு திரைக்கவர்ச்சி கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க, பல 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 நூறு கோடி காசு கிடையாது. ஆனா ஒரு தத்துவத்தை நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இன்னைக்கு இல்லைனாலும் பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு இல்ல ஒரு தலைமுறை தாண்டினாலும் இந்த சித்தாந்தம் போய் வென்றாதான் நமக்கு விடிவு காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தொடங்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதுல இருந்து கட்சியா இருந்து இப்ப ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆறு வருஷத்துக்கு கட்சி கட்டின காலத்துல இருந்து தேர்தலில் கூட போட்டி போட முடியாம ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க. யாரோடையும் கூட்டணி வைக்கல. அன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் இருக்காங்களான்னு கேட்கற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆ நிக்க கேண்டிடேட் பாட்டு ஆள், ஏன்னா ஒரு கேண்டிடேட் நிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு ரூபா செலவாகும். ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே இல்லைன்னா பல கோடி ரூபா கொடுத்து கூட நிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் மாதிரி ஒரு கட்சியில வந்து தோக்க போறோம் தெரிஞ்சு ஒரு சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டோம் தெரிஞ்சு வந்து களத்துல நிக்கிறாங்கன்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய மனவலிமை வேணும். அதெல்லாம் நிக்கிறதுக்கான அந்த தைரியத்தை கொடுத்து அவன் சொந்த காசை போட்டு இன்னைக்கு இந்த நடக்கக்கூடிய ஊழல் ஆட்சி, இந்த மோசமான கரப்ஷன், இந்த இது எல்லாத்தையும் தொடச்சி எரியணும். மக்களோட உயிர் போவையில கூட கண்டுக்கிட்டோம்னா இவங்க நாளைக்கு மக்கள் எந்த அக்கறையில வந்து நின்றுவாங்க மக்களுக்காக? இந்த அமைச்சரும் இந்த முதலமைச்சரும் இந்த திராவிட அமைப்புகள் என்ன எதுக்காக நின்றோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கட்டப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கும் சொல்றோம், இத்தனை வருஷத்துல வெல்லாதுன்னு தெரிஞ்சு ஒரு கட்சிக்கு ஆதரவு இருக்க உங்களுக்கு தெம்பு இருக்கா? இதே நாம் தமிழர் கட்சி என்ன, நான் இது எதுக்குன்னா ஒரு பதிவா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்கிறேன், பதிவு பண்றேன். சரிங்களா? பதினாறுல இப்படி ஒரு நிலைமையில நின்றுருக்காங்க. பத்தொன்பதுல அதுக்கடுத்து ஒரு ஒரு சதவீத வாக்கு, அடுத்து மூணு புள்ளி சம்திங் வாங்கி நாலு சதவீத வாக்கு, அதுக்கடுத்து இருபத்தொன்னுல ஆறு புள்ளி சம்திங் வாங்கியிருந்தோம். ஆவரேஜ் மட்டும் ஏழு வந்துருச்சு. இப்பதான் எட்டுக்கு மேல வந்திருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருபத்தி நாலுல தான் ஆயிருக்கு. அப்ப அதோட உழைப்பு, அதோட எல்லாருக்கும் குடும்பம் இருக்கும், எல்லாருக்கும் தொழில் இருக்கும். இப்போ என்ன நான் நான் இது எதுக்காக தொடங்கணும், எதுக்காக பேசுறேன்னா, என்னை சுத்தி இருக்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லணும். அதாவது போற போக்குல இப்ப சீமானா பிடிக்க மாட்டேங்குது, ஆள் கருப்பா இருக்காரு, கட்டையா இருக்காரு, அவரெல்லாம் போய் இடத்த பார்த்துக்கிட்டு விஜய் என்ன கலரா இருக்காருங்கிற மென்டாலிட்டியில இருந்தீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. சரிங்களா? அவர் என்ன சொல்ல வராருங்கிறத நீங்க இப்போ இல்ல, கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல என்ன சொல்றாரு, அதை நோக்கி என்ன பயணத்துல வாராருங்கிறத பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்க வந்து இன்னைக்கு விஜய் ஆதரிக்கிற யாராவது அஞ்சு நிமிஷம் நாங்க இந்த காரணத்துக்காக விஜய் ஆதரிக்கிறோம்னு அஞ்சு நிமிஷம் நான் அந்த போயிட்டு இருக்க வீடியோவை சிறுசா முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா போயிடுது, எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் மேல போயிருது. இது பாக்குறவங்களுக்கு போர் அடிக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு போர் அடிக்கலாம், ஆனா தெரியாதவங்க ஒரு நிமிஷம் பாருங்க. சரிங்களா? இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு எப்படி கடத்தணும்னு தெரிய மாட்டேங்குது. அப்ப ஏதோ ஒரு வகையில உங்கள்கிட்ட கடத்த வேண்டியிருக்கு. அதுக்காக சொல்றேன், அஞ்சு நிமிஷம் நான் நீங்க தவெகவை பத்தி பேச முடியாது. அதுக்காக நான் வந்து நல்லா பேசுறேன், அதுக்காக நாம் தமிழரை பத்தி பேசணும் கிடையாது. பேசுறதுக்கு அவ்வளவு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த இருநூத்தி நாற்பது பக்கத்துக்கு மேல கட்சியோட கொள்கைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு டயத்துல அந்த கட்சியோட அந்த அதாவது என்ன தமிழ்நாட்டோட மொத்த பிரச்சனையையும் தொகுத்து அதுக்கு தீர்வுகளை சொல்லி செயற்பாட்டு வரைவுன்னு சொல்லி வெளியிட்டாங்க. அதை பத்தொன்பதுல அப்டேட் கொடுத்தாங்க. இப்படி தேர்தல் தேர்தல் பிரச்சனைகள் புதுசா மாறும்போது அப்டேட் கொடுத்து அப்படி போறாங்க. இலவசம் ஆடு கொடுக்கேன் மாடு கொடுக்கேன் இடம் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தாம உண்மையா உணர்வுபூர்வமா சில விஷயங்களை எடுத்து வச்சு கட்சி வளர்ந்துகிட்டு வருது. இது வந்து பாக்குறவங்களுக்கு வேடிக்கையாகவும் நக்கலாவும் இலக்காரமாகவும் தெரிஞ்சா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நான் அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க அவங்க இருக்க துறை சார்ந்த, இப்ப நான் இருக்கிறேன்னா என் துறை சார்ந்ததுல எங்க நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒரு தொழில் பார்க்கோம் அப்படின்னா அந்த துறை சார்ந்ததுல பிரச்சனையை கண்டுகளிச்சு அதுக்கு ஒரு பொறுப்பெடுத்து அதை எப்படி கண்டுகளிக்கலாம், நம்ம தொழில் எப்படி கொண்டு போகலாம், அதுக்கு எந்த ரீதியா சிக்கல் இருக்கா, இல்ல நம்ம கட்டமைப்பை எப்படி பலப்படுத்தணும்னு அதை ரீதியா யோசிக்க அதுக்கே மெனக்கிடாத ஆளுங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப விஜய் இருக்கிறப்பன்னா படம் நடிக்கிறப்பன்னா அவங்க துறையில இருக்க பிரச்சனையை இன்னைக்கு வரைக்கும் ஓப்பனா ஒரு வார்த்தை பேசுனது இல்ல. நூறு ரூபா டிக்கெட் நூத்தி இருபது ரூபா டிக்கெட் போய் ஐநூறு ஆயிரம் சொல்லி பேசுறமே விற்கிறமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் கூசல. நல்லா கேட்டுக்கோங்க. ஆஹ் அந்த துறை சார்ந்த பிரச்சனையே பேசாத ஒரு ஒருவர் எப்படி நாளைக்கு வந்து மக்கள் பிரச்சனையை வந்து பொது வழியில வந்து பேசுவார்? இன்னைக்கு வரைக்கும் பிரஸ் மீட் வைக்கல. ஏதாவது விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஒரு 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 அரசியல்வாதியா நாளைக்கு என் லைஃபை தீர்மானிக்கிற இடத்துல, என் பிள்ளையோட லைஃபை தீர்மானிக்கிற இடத்துல ஒரு ஆள் வரும்போது இந்த டிஎம்கே ஏடிஎம்கேட மோசமான ஆளுகளை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது அப்படிலாம் வேடிக்கை பார்க்க முடியாது. நீங்க படம் பார்க்க நினைச்சீங்கன்னா இன்னும் பத்து படம் நடிக்க சொல்லுங்க, நடிச்சிட்டு விசில் அடிச்சு போங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரி இதுல வந்து நிற்கும் போது நாங்க பேசுவோம், தொடர்ச்சியா எழுதுவோம். அதுல வந்து கோவம் வந்துச்சுன்னா தனிப்பட்ட தாக்குதல் வந்தீங்கன்னா நாங்களும் தனிப்பட்ட முறையில, அதாவது நான் தனிப்பட்ட முறையில எங்க அண்ணன் உண்மையிலே ரொம்ப நாகரிகமா ரொம்ப நீ அந்த விமர்சனம் நமக்கு உண்மையானது இல்லைன்னா நீ எதுக்குடா கோவப்படுற, உண்மையானதுன்னா பொய்யினா கோவப்பட தகுதி இல்லை, கோவப்பட வேண்டிய இல்லை, உண்மைனா நம்ம கோவப்பட தகுதி இல்லை அப்படின்றாரு. அப்படிங்கும்போது நம்ம அதை பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அப்ப நாம் தமிழர் வந்து என்ன விஷயத்தை மாட்டிருச்சு, என்ன பண்ணிருச்சு இது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை கோட்டு கோட்பாடோட இன்னைக்கு வளர்ந்து வருது தமிழ்நாட்டுல. அதே மாதிரி ஒரு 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 தேர்தலை சந்திக்கிற முறையா இருக்கட்டும், கோடிகள் பண ஒரு ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு பஞ்சாயத்து தேர்தலை இன்னைக்கு நிலைமைக்கு பத்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவழிச்சு நிக்கிற ஒரு ஆளை எடுத்து காசு கட்டாம நிக்கிற ஒருத்தன் போய் ஓட்டு கேட்டா பாதி வீடுகளை திரும்பி நின்னுக்குடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்களாம், நம்ம அவர்கிட்ட காசு வாங்கிட்டோம் அவர்கிட்ட தான் ஓட்டு போடணும்னு சொல்லி பாதி பேர்கிட்ட திரும்பி நின்னுக்குவாங்க. யார் ஆதரவாளர், யார் நமக்கு நம்மளை பிடிக்காதவனே தெரியாது. ஒரு எலெக்ஷனை போய் சந்திக்கணும்னா அவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஒரு பஞ்சாயத்து தேர்தலே ஒருத்தங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை மீறி வர முடியாத சூழல் இருக்குது. ஒரு ஒரு பஞ்சாயத்தையே இருபது முப்பது லட்ச ரூபாய்க்குள்ள விலைக்கு வாங்கிடுறாங்க. அப்ப சட்டமன்ற தேர்தல், அப்ப பாராளுமன்ற தேர்தல்னா காசு கோடி கோடியா வச்சுக்கிட்டு மக்களை போய் சந்திக்கிறவங்களுக்கும் காசே இல்லாம போய் ஒரு மக்களை போய் சந்திக்கிறவங்களுக்கும் எவ்வளவு பிரச்சனை இருக்கும், எவ்வளவு முரண் இருக்கும். அதெல்லாம் மீறி ஒரு கட்சி வளருது. இன்னைக்கு ஒரு அரசியலை நான் ஒரு சாதாரணப்பட்ட ஆளுகளை வச்சு ஒரு எல்லாரையும் அரசியல் படுத்தி ஒரு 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 என்ன சொல்ல ரொம்ப டீசெண்டான ஒரு நாகரிகமான அரசியலை இன்னைக்கு கொண்டு வர முடியும்னு நம்பிக்கையோட ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கதே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான். ஆனா இந்த கட்சி வளர்ந்துருச்சுன்னா அது நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அப்ப என்ன செஞ்சிருச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த டிஎம்கே ஏடிஎம்கே எதிர்த்து நிக்கிறதே பெரிய விஷயம் தான், சரிங்களா? ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது, ம கூட்டத்துக்கு மது குடிச்சிட்டு வரக்கூடாது, மது வாங்கி கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடாது, பரிசு பொருள் வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்போ ஒரு கூட்டம் வந்து நடக்குதுன்னா பேசுறவங்களுக்கு மேற்கூரை இருந்தால் பார்வையாளர்களுக்கும் மேற்கூரை இருக்கணும். அப்போ அப்படி அந்த மாதிரி இப்போ பேச்சாளர் வந்து வெயிலில் இருக்கிறாங்கன்னா இவங்களும் வெயிலில் தான் இருக்கணும். அந்த மாதிரி பேச்சாளரும் வெயிலில் தான் இருக்கணும், பார்வையாளர்களும் வெயில. அந்த கணக்கில் எல்லாரையும் ஒரு ஒரு நாகரிகமான அரசியலை நோக்கி மாலை போடக்கூடாது, வெடி வெடிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு தன்னை அடையாளப்படுத்தலைங்கிறதுக்காக பல லட்ச ரூபாய் இதுல இருந்து விரயமாக்கிடுவாங்க. அப்ப இந்த விரயத்தெல்லாம் காணாம பார்க்கணும். மக்கள் அரசியல்னாலே அருவருப்பா பாக்குறாங்க. ஒரே கரவேட்டி, காலில் விழுறது, குடிக்கிறது, கோஷம் போடுறது அப்படின்னு இருக்க அரு அருவருப்பா பார்த்து அரசியலை விட்டே மக்கள் வெளியில போறாங்க. அரசியல்னாலே அசிங்கமா பாக்குறாங்க. அப்ப மக்களுக்கானதான் அரசியல். இந்த மக்களுக்கு தலைமுறை அந்த தலையெழுத்தை தீர்மானிக்க தான் அரசியல். அப்ப அந்த அரசியலுக்குள்ள மக்கள் வந்து இணைஞ்சு அவங்கவுங்களுக்கான அரசியல் அவங்கவுங்க பேசணும்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி வந்து இப்படி ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல வந்துகிட்டு நீங்க ஒண்ணுமே இல்லை, நாம் தமிழர் கட்சி ஒண்ணுமே செய்யலன்னு பேசுனீங்கன்னா நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க தான் இன்னொருக்க பாத்துக்கணும், சரிங்களா? அதுக்கு மேல உங்களுக்கு எதுவும் சொல்ல நினைச்சோம்னா நீங்க நாம் தமிழர் கூட்டம் நடக்கிற ஒரே ஒரு கூட்டத்தில் கலந்துக்கோங்க. ஒரே ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்க என்ன நடக்குது, என்ன எதை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறத லைவா பாருங்க. பார்த்துட்டு ஒரு முடிவெடுங்க. நான் வந்து உங்களுக்கு விரோதியோ இல்லை நாம் தமிழருக்கு நாம் தமிழருக்கு ஏதோ ஒரு ஆளோட சொத்து அப்படிங்கிற மாதிரி அதுக்கு நான் வந்து வேலை செஞ்சா எனக்கு மாசம் இவ்வளோ கூலி, எனக்கு வருமானத்தை கெடுக்க வந்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கோவப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு இப்போ நான் ஒரு ஆள் ஒரு ஆள் முரண்படுறோம் அப்படின்னா உண்மையிலே ஒரே ஊர்க்காரங்களா இருப்போம், இல்லை தெரிஞ்சவங்களா இருப்போம், படி ஒன்றா படிச்சவங்களா இருப்போம், இல்லை சொந்தக்காரங்களா இருப்போம். அப்போ நமக்குள்ள முரண்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை பேசுவோம், சரியான விஷயங்களை தேர்வு பண்ணுவோம் அப்படி தான் நம்ம சொல்றோம். யாரையும் போய் இதை வந்து பகைச்சிக்கிட்டு நாங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்றது என்னன்னா, இந்த அரசியல் பேசுறது அண்ணன் தம்பிக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு இங்க நல்லது நிகழ்த்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப டிஎம்கே ஏடிஎம்கேவே பழைய அரசியல் பண்ணவங்களே அந்த காசு வாங்கி கொடுக்குற வேலையை பார்க்கறவங்களா இருக்கட்டும், அந்த மதுவை வாங்கி சேல்ஸ் பண்ற அந்த பிரிச்சு கொடுக்குறவங்களா இருக்கட்டும், இவங்ககிட்டே நம்ம என்ன சொல்றதுன்னா இந்த அரசியலை எப்படியாட்டும் அவங்க நம்ம பேசிக்கிட்டே இருக்க இருக்க இளைஞர் பட்டால் அதிகமாக இந்த இதை இந்த கருத்தியலை உள்வாங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க, அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. நான் தான் சொல்றேன், டிஎம்கேவே ஜெயிச்ச ஜெயிக்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎம்கேவே ஜெயிச்சாலும் இப்போ நம்ம தொகுதியில் ஒரு எம்எல்ஏக்கு ஒரு ஆள் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா அவங்களோட காசு வாங்காம ஓட்டு போடுற அளவுக்கு நம்ம தகுதியை வளர்த்துக்கிடுவோம். அப்போ இந்த மாதிரி நாகரிகமான அரசியல் நீங்க பேசுங்க. நீங்க எந்த கட்சியிலனாலும் இருங்க, டிஎம்கே இப்போ தாவேக்காலும் இருங்க, டிஎம்கேல இருங்க, ஏடிஎம்கேல இருங்க, இந்த அரசியல் நீங்க பேசுங்க, நாங்களே வரவேற்கிறோமே, யாருனாலும் ஜெயிச்சுட்டு போட்டுமே, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நாங்கள் ஒன்றும் நாம் தமிழர் தான் ஜெயிச்சிடும் அப்படி இல்லை. அப்போ நீங்க அந்த இதுல இருந்துகிட்டு ஆனால் நாங்கள் இந்த அரசியலை தான் பண்ணுவோம், ஆ நீ என்னமும் பண்ணிட்டு போ, நீ எங்களை ஏற்று பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு யாருக்கும் ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசுறத விட மக்கள்கிட்ட வந்து பரப்புரை பண்ணிக்கிட்டே இருப்போம். மக்கள்கிட்ட வந்து தொடர்ச்சியாக சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா அந்த கட்சி கட்சிங்கிறாங்க, கடைசி இவங்களும் அந்த மாற்று மாற்று சக்தியாக வருவாங்கன்னு பார்த்தா இவங்களும் அதே பண்ற வேலையை தான் பண்றாங்க அப்படிங்கிறத அடையாளமிட்டு காட்டப்படும் போது தான் தப்பானவங்க இவங்க, ரைட்டானவங்க இவங்கன்னு தெரியும். அப்போ அதை மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்படி இருக்கனால குறையே சொல்லக்கூடாது, ஏன்னா புனிதர் மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்க நாம் தமிழர் மேலேயுமே விமர்சனம் இருந்தால் வைங்க. இன்னொன்று சொல்லப்படா, நாம் தமிழரை நீ உங்களை விட நாங்களே விமர்சிக்கிறோம். எங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது நாங்களும் சண்டை போட தான் செய்வோம். கட்சிக்குள்ள வந்து சண்டை போடாத ஆளுகள்லாம் கிடையாது. அடிக்கடி விமர்சனம் வரும், பிரச்சனை வரும், இவ்வளவு மாதிரி வராது. ஆனால் இதை மாதிரி உடனே சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு காசுக்கு அதுக்கு இதுக்கு இந்த பிரியாணிக்கு விஜய் பார்க்க போறேன்னு சேரை உடைச்சேன், இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான அரசியல்லாம் கிடையாது. அது மாதிரி டிஎம்கே கூட்டத்துக்கு போனால் சேரை தூக்கிட்டு போறதா இருக்கட்டும், வாழத்தை ரத்துட்டு போறதா இருக்கட்டும், யாரும் பேசின காசை கொடுக்காம ஐநூறுவான்னு பேசிட்டு போய் முந்நூறுவா கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் இருக்காது. பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒழுக்கமாக கூட்டம் நடக்கும். ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட கூடுற கூட்டமாக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒழுக்கமாக கூட்டம் நடக்கும். தேவையில்லாத சிகரெட் அடியோ இப்போ குடிச்சிட்டு வர்றதோ, புத்தக கடைகள் தான் இருக்கும். நீங்கள் நேரில் போய் ஒரு கூட்டத்தை பாருங்க. முடிஞ்சா மே பதினெட்டுக்கு இந்த வருஷம் கூட்டம் நடக்கும், அந்த டயத்தில் பாருங்க. அந்த மாதிரி பெரிய கூட்டங்கள்ல இணையெழுச்சி பொதுக்கூட்டம் நடக்கும், அதில் போய் பாருங்க. அந்த மாதிரி கூட்டங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இப்படி ஒரு அரசியல் இருக்கிறத நம்ம பயணிக்காம விட்டுட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. நாளைக்கு ஒரு தலைமுறை தாண்டி வரும்போது நீங்கள் இதில் பயணிச்சிங்க. இப்போ நம்ம நம்ம தாத்தாவோ நம்ம தாத்தாவோட தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க வந்து பழைய ஆளுகள் இன்னும் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நான் ஒரு காமராஜரை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டாலே பெருமைப்படுறோம். ஏன்னா காமராஜர் அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரு, அதனால பெருமைப்படுறோம். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நாம் தமிழர்ல நானும் இருந்தேன்டா, பயணிச்சேன்டா அப்படின்னு சொல்றதே உங்களுக்கு பெருமையான காலமாக ஒன்று உருவாகும். ஆனால் இன்னொன்று சொல்றேன், நீங்கள் எவ்வளவுதான் விமர்சிச்சாலும் நீங்களும் சேர்த்து ஓட்டு போடும்போது தான் நாம் தமிழர் வெல்லும். அது வரைக்கும் கருத்தியல் போய்கிட்டே தான் இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும்.